ஹாய், வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? Oscar Academy Kamal Haasan அவர்களை அகாடமியில் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கிறதுக்காக அழைப்பு விடுத்திருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு இது Kamal Haasan அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப தாமதமாக கிடைத்த ஒரு அங்கீகாரம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஆனால் கமல் ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது ஆஸ்கர் இப்போதான் Kamal Haasan என்ற விருதை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னாலும் மிகையாகாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயேவும் தன்னோட வாழ்நாள் முழுக்க சினிமாவுக்காகவே அர்ப்பணித்த ஒரு கலைஞர் நான் பார்க்கறது பார்த்தது கிடையாது. அதுவும் முழுக்க ஒரு கம்ப்ளீட் சினிமா Kamal Haasan அவர்கள் தான். நடிகராக மட்டும் சில பேர் இருப்பாங்க, சில பேர் இசையமைப்பாளராக மட்டும் சில பேர் பெரிய ஆளாக இருப்பாங்க, இயக்குனர் இயக்குனராக மட்டும் சில பேர் பெரிய ஆளாக இருப்பாங்க. ஒரு கம்ப்ளீட் சினிமா சினிமா எல்லாத்தையுமே வந்து சினிமாவே என் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஒரே கலைஞர் Kamal Haasan அவர்கள் மட்டும்தான். வேற யாருன்னா இருக்காங்களா சொல்லுங்க, இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இவருக்கு ரொம்ப தாமதமாக தான் அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்திய சினிமாக்கள்ல Kamal Haasan அவர்களோட சினிமாக்கள் தான் அதிகமாக ஆஸ்கருக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு, ஆஸ்கர் அவார்டுக்கு. இந்த அங்கீகாரம் பெறதுக்கெல்லாம் வந்துட்டு சும்மா நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி, நானூறு கோடி அப்படின்ற வெறும் வசூல் வடை மட்டும் பத்தாதுங்க. அதுக்கு மேலே ஒன்று வேணும். அது Kamal Haasan அவர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். Kamal Haasan அவர்களுக்கு இந்நேரத்துக்கு தாதா சாஹேப் பால்கே அவார்டே கிடைச்சிருக்கணும். ஆனால் அது யாரு கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது அவர் வேணா அவர் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்துட்டு போட்டோம். அதாவது படங்கள் வந்து அது இப்போ கிடையாது, முன்னாடி தான் அவர் நைன்டிஸ் வரைக்கும் தான் அவர் படங்கள்லாம் வேற லெவலில் ஓடிச்சு, அதான் உண்மை. இப்போ வெறும் வசூல் வடையை வச்சு தான் அவர் பொழப்பு போட்டிக்கிட்டு இருக்காரு, அது உண்மை. ஆனால் அவர் கமர்ஷியல் படங்கள் மட்டும் நடித்தவருக்காக போய் ஒரு தாதா சாஹேப் பால்கே அவார்டு கொடுக்கணுமா அப்படின்றது வந்து கொஞ்சம் ஓவர் தான். ஸோ இப்போ அவார்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசியல் நோக்கமாகி போச்சு. அதாவது வேணும்னே Kamal Haasan அவர்கள் வந்து அவர் டம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்குறாங்க. Kamal Haasan அவர்கள் வந்து இப்பயுமே வந்து தன்னை ஒரு ஸ்டூடெண்ட்டாக மட்டும்தான் கருதுறாரு. இப்பயுமே நான் ஒரு ஸ்டூடெண்ட் தாங்க இன்னமும் அப்படின்னு சொல்லி இன்னும் அவருக்கு மேல இருக்க ஜாம்பவான்களை பத்தி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. சிவாஜி கணேசனை பத்தி பேசுவாரு, நாகேஷை பத்தி பேசுவாரு, பாலச்சந்தரை பத்தி பேசுவாரு. இப்போ ஒரு மூணு படம் ஹிட் ஆகிட்டாலே என்ன பண்ணிடுறாங்க, இப்போ வர்றவங்கெல்லாம் ஆடியோ லான்ச்சில் வந்துட்டு நான் தான் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நான் நான் அப்படின்னு அப்படி ஓவரா ஒரு பெரிய தலைவன் ஆகிட்ட மாதிரி, பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு வந்துடுது. Kamal Haasan அவர்களுக்கு அந்த பேச்சு இல்லை அப்படின்றது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது. கமல் சார் பிடிக்காதவங்க என்னடா இது இந்தியன் டூ ஓடலை, தக் லைஃப் ஓடலை, அதை வச்சு ஒரு டம்மி பண்ணிடலான்னு பார்த்தாக்கா மேலும் மேலும் இவருக்கு பெருமை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்பா அவரோட வரலாறு அறுபத்தஞ்சு வருஷ வரலாறுப்பா, வெறும் இந்தியன் டூ ஃபிளாப்போ தக் லைஃப் ஃபிளாப்போ அவரை ஒன்றும் பண்ணிட முடியாதப்பா. நீங்க கமர்ஷியல் படம் தான் உங்களுக்கு பெருசு அப்படின்னாலும் அதுலேயும் அவர் தான்ப்பா பெருசாக சாதிச்சிருக்காரு. இப்போ ஐம்பது வயசு நெருங்கிட்டு இருக்கும்போது சில நடிகர்கள் நான் உச்சத்தில் இருக்கேன் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த உச்சத்தெல்லாம் Kamal Haasan அவர்கள் தான் முப்பது வயசுல இருக்கும்போது தொட்டவருப்பா.
அது ஒரு ஸ்டேட்ல கிடையாது, அவர் நாலஞ்சு ஸ்டேட்லேயும் சில்வர் ஜூப்ளி படங்கள் வச்சிருக்காரு. ஒரே நடிகர் Kamal Haasan அவர்கள் மட்டும்தான். தெலுங்குல நாள் டைரக்டா சில்வர் ஜூப்ளி படம் பிளாக் பஸ்டர் வச்சிருப்பாரு. கேரளால வச்சு டைரக்ட் டைரக்ட் கேரளா படம் ஒன்று வச்சிருப்பாரு. கர்நாடகா கர்நாடகா டைரக்டா படம் வச்சிருப்பாரு. ஏ துஜே கேலியன் படம் ஹிந்தியில ஒரு மூணு படம் டைரக்டா பிளாக் பஸ்டர் படம் சில்வர் ஜூப்ளி படங்கள் வச்சிருப்பாரு. அதெல்லாம் முப்பதுலேயே அவர் பண்ணி முடிச்சுட்டாரு. முடிச்சுட்டு போதுமே, நம்ம ரீதியாக நம்ம நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் படத்தை சம்பாரிச்சிட்டோம், புதுசாக எதுனா பண்ணுவோம் சினி சினிமாவில், அடுத்த வர்ற ஜென்ரேஷனுக்கு வந்து எதுனா ஒன்று ஒரு வழியை வகுத்து விட்டு போவோம் அப்படின்றதுக்காக Kamal Haasan அவர்கள் வந்து தன்னோட சினிமா பாணியே மாற்றிக்கிட்டார். அவரோட ஸ்டார் ரேஞ்சை அவரே உடச்சிக்கிட்டு மாற்றிக்கிட்டார். அதுக்காக ரெண்டு மூணு தோல்வி படங்கள்லாம் Kamal Haasan அவர்களை வந்து அவரோட சினிமா வாழ்க்கையை வந்து முடிச்சு விட்டுரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழ் சினிமாவில் Kamal Haasan அவர்களை மிஞ்சி ஆள் இல்லை, அவருக்கு அவருக்கு நிகரான ஆள் அப்படின்னு இப்போ வரைக்கும் பிறக்கலை அப்படின்றது தான் உண்மை. இனிமே பிறந்து வர்றாங்களான்னு தெரியல. நம்ம ஜென்ரேஷன் முடிகிறதுக்குள்ள இன்னொரு Kamal Haasan வருவாரான்றது தெரியல. Kamal Haasan அவர் ஒருத்தர் மட்டும்தான். நன்றி, வணக்கம். கமல் சாருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு போயிடுங்க. ஆஸ்கர் அகாடமிக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு போயிருங்க. நன்றி, வணக்கம்.